നമസ്കാരം. സിനിമാ ലോകത്ത് ഒന്നടങ്കം വിസ്മയം തീർത്തുകൊണ്ടാണ് Empuraan ചിത്രം തിയേറ്ററിലേക്ക് എത്തിയത്. 2019 റിലീസായ ലൂസിഫർ എന്ന ചിത്രത്തിന്റെ രണ്ടാം ഭാഗം എന്നതിനപ്പുറം മലയാള സിനിമ അന്ന് വരെ കണ്ട എല്ലാ എക്സ്പീരിയൻസുകളെയും മാറ്റിമറിക്കുന്നതായിരുന്നു എമ്പുരാന്റെ വാണിജ്യ വിജയം. മലയാളത്തിലെ ഏറ്റവും കൂടുതൽ കളക്ഷൻ നേടിയ ചിത്രമാകാൻ ഇനി Empuraan നിസ്സാര തുക മാത്രമേ ആവശ്യമുള്ളൂ. എന്നാൽ ചിത്രം വലിയ രീതിയിലുള്ള വിവാദങ്ങളാണ് തുടക്കം കുറിച്ചത്. സാമൂഹ്യ മാധ്യമങ്ങളും സിനിമാ ലോകവും കടന്ന് വലിയ രീതിയിലുള്ള രാഷ്ട്രീയ വിഷയമായി Empuraan മാറി. ഇന്ത്യ ഒട്ടാകെ ചർച്ച ചെയ്യുകയും ചെയ്തു. പാർലമെന്റിൽ വരെ Empuraan ഒരു ചർച്ചാ വിഷയമായി നിൽക്കുമ്പോഴാണ് ചിത്രം റീസെൻസർ ചെയ്ത് വീണ്ടും റിലീസിനെത്തിയത്. റീസെൻസർ ചെയ്ത വേർഷനാണ് ഇപ്പോൾ തിയേറ്ററുകളിൽ നിറഞ്ഞ സദസ്സോടുകൂടി കളിച്ചുകൊണ്ടിരിക്കുന്നത്. ചിത്രത്തിൽ അഭിനയിച്ച മോഹൻലാൽ അടക്കം ചിത്രത്തിന്റെ കണ്ടന്റിനെ കുറിച്ചുള്ള ആശങ്കകൾ അറിയിച്ച് ഫേസ്ബുക്കിൽ കുറിപ്പ് പങ്കുവച്ചിരുന്നു. എന്നാൽ അത്തരം വിവാദങ്ങളെല്ലാം കെട്ടടങ്ങുമ്പോൾ മറ്റൊരു നാട്ടിൽ മറ്റൊരു തരത്തിൽ Empuraan വീണ്ടും ചർച്ചയാവുകയായിരുന്നു. ചിത്രത്തിൽ പരാമർശിക്കുന്ന ഒരു ഡാമിനെ ചുറ്റിപ്പറ്റിയാണ് വീണ്ടും പരാമർശവും വിവാദവും ഉണ്ടാകുന്നത്. മുല്ലപ്പെരിയാർ വിഷയവുമായി ബന്ധപ്പെട്ടാണ് ഇപ്പോൾ വിവാദം ചർച്ചയാകുന്നത്. സിനിമയിൽ അത്തരമൊരു ഡാമിനെ കുറിച്ച് പരാമർശിക്കുകയും അത്തരമൊരു ഡാം തകർന്നാൽ കേരളത്തിന്റെ ഭൂരിഭാഗം ഇല്ലാതാകുമെന്നുള്ള ഡയലോഗുകൾ സിനിമയിലുണ്ടായിരുന്നു. ഒരു ജലബോംബാണ് കേരളത്തിന് മുകളിലുള്ളതെന്നുള്ള സിനിമയിലെ പരാമർശവും ശക്തമാണ്. ആ വിവാദമാണിപ്പോൾ വീണ്ടും ചർച്ചയിലേക്ക് എത്തിയിരിക്കുന്നത്.
உலகமெல்லாம் வெளியாகி இருக்கக்கூடிய பிருத்திவிராஜன் இயக்கத்தில் வெளியாகி இருக்கக்கூடிய Empuraan திரைப்படம் முல்லைப்பெரியாறு அணைக்கு எதிராக நிறைய விஷயங்களை பேசியிருக்கு. சர்வதேச பேன் இண்டியா திரைப்படம் என்று சொல்லி எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் கடைசியில் அது முல்லைப்பெரியாறுல வந்து நிற்குது. அணை உடையாது என்று சொல்லி 2014 2006ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றம் இரண்டு தெளிவான தீர்ப்புகளை கொடுத்த பிறகும் அந்த அணை உடையும் என்று அந்த படத்திலே கதாநாயகி என்ன செய்கிறது, ஒரு வசனத்தை பேசுகிறது. இதுபோல நாம் ஒரு படத்தை எடுத்து கேரளாவில் திரையிட முடியுமா என்று தெரியவில்லை. படத்தினுடைய தயாரிப்பாளர் கோகுலம் சிட்பண்ட் உரிமையாளர் கோபாலன் இந்த தமிழ்நாட்டிலே 442 சீட்டு நிறுவனங்களை நடத்தி வருகிறார். தமிழ்நாடு முழுவதும் ஆண்டொன்றிற்கு 8000 கோடி வருவாய் ஈட்டக்கூடிய இந்த கோகுலம் கோபாலன் இதை தமிழ்நாட்டுக்கு எதிராக படம் எடுத்து அதை தமிழ்நாட்டிலேயே விநியோகமும் செய்திருக்கிறார். கேட்க ஆள் இல்ல தமிழ்நாட்டில். இப்படி ஒரு படத்தை நாம் எடுத்து கேரளாவில் போய் திரையிட முடியுமா? முடியாது. ஆனா சர்வசாதாரணமாக கம்பம் பள்ளத்தாக்கு, முல்லைப்பெரியாரை நம்பி இருக்கக்கூடிய இந்த கம்பம் பள்ளத்தாக்கிலே முக்கியமான நகரமான கம்பத்துல ஒரு தியேட்டர்ல கூட அந்த படத்தை திரையிட்டு இருக்கிறாங்கன்னா தமிழர்கள் மான உணர்வும் இன உணர்வும் அற்றவர்களாக போய்விட்டதால் தான் இந்த சம்பவம் எல்லாம் நடக்குது. இதை அனுமதிக்கலாமா? Empuraan திரைப்படம் சர்வதேச அரசியலை பேசினாலும் அது எங்களுடைய இனத்தின் மீது கை வைத்திருக்கிறது. அதனால் இந்த கோகுலம் சிட்பண்ட் கோபாலன், அந்த படத்தினுடைய பெரிய தயாரிப்பாளர், அந்த படத்தினுடைய விநியோகஸ்தர், அவரை என்ன செய்வோம்? தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய 442 சிட்பண்ட் முன்பாகவும் பல்வேறு அமைப்பு பல்வேறு கட்சிகள் சார்பில் தொடர்ச்சியாக போராட்டம் நடக்க இருக்கிறது. அந்த சிட்பண்டை இழுத்து மூடுறதான் எங்களுடைய பிரதானமான வேலை.
அங்க சீட்டு போட்டிருக்கக்கூடிய தமிழர்கள் என்ன செய்யணும்? அங்க போட்டிருக்கக்கூடிய சீட்டு பணத்தை திரும்ப பெற வேண்டும். அது ஒரு நம்பகமான நிர்வாகம் அல்ல. காரணம், ஆண்டொன்றிற்கு 8000 கோடி அள்ளிட்டு போயிட்டு இருக்காங்க கேரளாவுக்கு. ஒரு ரூபாய் தமிழ்நாட்டுக்கு வருமா? அதுல வராது. முழுக்க முழுக்க தமிழர்களுடைய உழைப்பில அந்த சீட்டு கம்பெனியை நடத்திக்கிட்டு பணம் எங்க போகுது? கேரளாவுக்கு போகுது. இந்த மண்ணில் உழைக்கக்கூடிய ஒருத்தனுடைய பணம் இந்த மண்ணுக்கு பயன்பட்டா தான் அது பொருளாதாரம். அதுதான் நல்ல பொருளாதாரம். அந்த பொருளாதாரத்தை தான் நாங்கள் பேசுகிறோம். அதனால் Empuraan திரைப்படத்தை தமிழக அரசு தடை செய்ய வேண்டும். படத்தில் இருக்கக்கூடிய முல்லைப்பெரியாறு அணைக்கு எதிரான காட்சிகளை படக்குழுவினர் நீக்க வேண்டும். எப்படி மோகன்லால் கேரளாவிலே பகிரங்க வருத்தம் தெரிவித்தாரோ அதுபோல இந்த 5 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரியார் பாசன விவசாயிகளிடத்திலே மோகன்லாலும் படக்குழுவும் மன்னிப்பு கேட்கும் வரை, காட்சிகளை நீக்கும் வரை போராட்டம் தொடரும். போயாது.
Empuraan വിഷയങ്ങൾ കെട്ടടങ്ങുന്നില്ല. വീണ്ടും വീണ്ടും സോഷ്യൽ മീഡിയയിലടക്കം ചർച്ചയാവുകയാണ്. സിനിമയിലെ ഉള്ളടക്കം പലരെയും പൊള്ളിച്ചു എന്നുള്ളതും എടുത്തു പറയണം. എന്തുകൊണ്ട് Empuraan ചർച്ചയാകുന്നു എന്നുള്ളതും ഏറ്റവും കൂടുതൽ ആളുകളെ ചിന്തിപ്പിക്കുന്ന കാര്യങ്ങളിലൊന്നാണ്.